ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்மத ராமதூதா கிருபா சிந்த மத்காரியம் சாதய பிரபோ. Sivakami Senthilkumar இன் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாராயணம், அயோத்தியா காண்டம், சர்க்கம் இருபத்தி இரண்டு. விதியின் வலிமை. மனக்கவலையால் நொந்து போயிருப்பவனும் நடந்துவிட்ட பெரிய குற்றத்தை பொறுத்து கொள்ள முடியாதவனும் கோபத்தால் விரிந்த கண்களை உடையவனும் அந்தரங்கமான சகோதரனும் நல்லிதயம் கொண்டவனுமான சுமித்ரை மைந்தனின் அருகே சென்ற விவேகமுடைய ராமன் மிகுந்த தைரியத்துடன் புலன்களை வசப்படுத்தி கொண்டு பின்வருமாறு கூறினார். கோபத்தையும் சோகத்தையும் அடக்கிக்கொள், தைரியம் ஒன்றையே கை கொள்வாய். இந்த அவமான எண்ணத்தை உதறி தள்ளிவிட்டு மனச்சந்துஷ்டியை ஏற்றுக்கொள். என் பட்டாபிஷேகத்திற்காக சேகரிக்கப்பட்ட எல்லா பொருட்களையும் விரைவில் அகற்றிவிடு. தன்னலம் கருதாமல் இந்த காரியங்களை செய். லக்ஷ்மணா, பட்டாபிஷேகத்திற்கு தேவையான பொருள்களை சேகரிப்பதில் நீ காட்டிய உற்சாகத்தை இப்போது பட்டாபிஷேகத்தை துறந்து காட்டிற்கு போவதற்கு தேவையான பொருள்களை சேகரிப்பதில் செலுத்து. என்னுடைய பட்டாபிஷேகத்தை காண வேண்டுமென்று என்னுடைய தாயாரின் மனம் துடித்தது. ஆனால் முடிசூட்டு விழா நடைபெறவில்லை. அவருடைய மனம் எந்த விதத்திலும் சஞ்சலப்படாதபடி நீ நடந்து கொள்ள வேண்டும். அவருடைய மனத்தில் சந்தேகம் காரணமாக துக்கம் ஏற்படுவதை ஒரு முகூர்த்த காலம் கூட என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. அதை அலட்சியப்படுத்தவும் முடியாது. தெரிந்தோ தெரியாமலோ தாயார்களுக்கோ அல்லது தந்தையாருக்கோ பிடிக்காத ஒரு சிறு செயலை கூட செய்ததாக எனக்கு நினைவே இல்லை. எப்போதும் சத்தியம் பேசுபவர், சொன்ன சொல் தவறாதவர், எங்கும் தடைபடாத பராக்கிரமத்தை உடையவர். கைகேயிக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றப்படாவிட்டால் தனக்கு சொர்க்க பிராப்தி கிடைக்காமல் போய்விடுமோ என்று அச்சம் கொண்டிருப்பவர். நான் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதன் மூலம் என்னுடைய தந்தையார் அச்சம் நீங்கியவராக ஆகட்டும். இந்த வைபவம் பட்டாபிஷேகம் நிறுத்தப்படாதிருந்தால் வைமை தவறிவிட்டேன் என்ற வருத்தம் அவர் மனதை உறுத்தி கொண்டிருக்கும். அவருடைய மன வருத்தம் என்னையும் எப்போதும் தகித்து கொண்டே இருக்கும். லக்ஷ்மணா, ஆகவே மேற்கூறிய காரணங்களால் பட்டாபிஷேக வைபவங்களை நிறுத்திவிட்டு அதற்கடுத்தபடியாக அதனால் ஏற்படும் மன திருப்தியுடன் இங்கிருந்து காட்டிற்கு போக விரும்புகிறேன். நான் இங்கிருந்து இப்போது வெளியேறி சென்றால் மன்னர் மகளான கைகேயி தன் விருப்பம் கைகூடியவராவார். மகன் பரதனுக்கு எந்தவித சந்தேகங்களும் கவலைகளும் இல்லாமல் பட்டம் சூட்டலாம். நான் மர உரி மான் தோல் தரித்து கொண்டு சடாமண்டலம் செய்து கொண்டு காட்டிற்கு போன பின்னர் தான் கைகேயிக்கு மன நிம்மதி ஏற்படும். என்னுடைய தந்தையாரின் சிறிய தாயாருக்கு வரம் கொடுப்பதாக வாக்களித்ததை நான் மனமுவந்து ஏற்றுக்கொண்டுள்ளேன். அதை சிதறடிக்க நான் விரும்பவில்லை. காலதாமதமின்றி நான் காட்டிற்கு பயணப்படுகிறேன். லக்ஷ்மணா, நான் நாடு கடத்தப்படுதலும் எனக்கு கொடுக்கப்பட்ட அரசு பின்னர் திரும்பி எடுத்துக்கொள்ளப்படுதலும் விதியின் வேலை என்றே எண்ண வேண்டும். எனக்கு துன்பம் தர வேண்டும் என்ற எண்ணம் கைகேயிக்கு எப்படி உண்டாயிற்று என்றால் அது தெய்வ சங்கல்பம் அல்லது என் விதியின் விளைவு. நற்பல்லும் பண்புள்ளவனே, இதற்கு முன்னர் நம் தாயார்களிடத்தில் நான் வித்தியாசம் பாராட்டியதில்லை. அன்னை கைகேயியும் தன் சொந்த புதல்வனிடம் என்னிடம் எந்த வேற்றுமையும் ஏற்றத்தாழ்வையும் கண்டதில்லை என்பதை நீ அறிவாய். அவர் என்னுடைய பட்டாபிஷேகத்தை நிறுத்துவதற்காகவும் என்னை நாடு கடத்துவதற்காகவும் எவ்வளவு பயங்கரமான கொடூரமான தரக்குறைவான சொற்களால் மன்னரிடம் வாதாடினாரோ அதற்கு காரணம் தெய்வ செயல் என்று கூறுவதை தவிர வேறொன்றும் எனக்கு புலப்படவில்லை. இது தெய்வ சங்கல்பம் என்றில்லாவிட்டால் நற்குணங்கள் பொருந்திய அரசகுல மங்கை நற்பண்பாடுடைய அவர் ஏதோ ஒரு பாமர பெண்மணி போல் தன் கணவர் எதிரிலேயே எனக்கு துன்பத்தை தரும் வரங்களை கேட்டு பெறுவாரா?
இவ்வாறு நிகழும் என்று எது எதிர்பார்க்கப்படாமல் நிகழ்கிறதோ அது தெய்வ செயல் என்பதை கண்ணார காண்கிறோம். என் விஷயத்தில் கைகேயி விஷயத்திலும் முரண்பாடு நடந்திருக்கிறது. எனக்கு வர வேண்டிய அரசு கைவிட்டு போய்விட்டது. அவருடைய நல்ல மனம் திரிந்துவிட்டது. லக்ஷ்மணா, எந்த ஒரு கர்ம அனுபவத்திற்கு தெய்வ சங்கல்பமே காரணம் என்பது தெரிந்துவிட்ட பிறகு எந்த மனிதன் தான் அதை எதிர்த்து போரிட முனைவான்? சுக துக்கம், பயம், கோபம், லாபம், நஷ்டம், பிறப்பு, இறப்பு, இன்னும் இவை போன்ற எத்தனையோ மாறுதல்கள் ஏற்படுகின்றனவே. அவையெல்லாம் தெய்வ சித்தத்தின்படியே நடக்கின்றன என்பது நிச்சயம். ஐம்புலன்களை வென்று கடுமையான தவத்தில் ஈடுபட்டுள்ள முனிவர்கள் கூட மனுஷ அறிவுக்கு ஏற்படாத தெய்வ தூண்டுதலால் தான் கடைபிடித்து வந்த எல்லா கட்டுப்பாடுகளையும் கைவிட்டு காம குரோதங்கள் வசப்பட்டு நெறியிலிருந்து நழுவி விடுகிறார்கள். இவ்வுலகில் மனதால் சிந்தித்து பாராத ஒன்று தற்செயலாக நிகழ்ந்து விடுகிறது. நன்றாக ஆலோசித்த பின் ஆரம்பிக்கப்பட்ட காரியம் திடீரென்று தடைபட்டு நின்று விடுகிறது என்றால் இது தெய்வ செயலை அன்றி வேறில்லை. இந்த தத்துவ கோட்பாடு என் மனதில் ஆழமாக பதிந்திருப்பதால் பட்டாபிஷேகம் தடைபட்டு போனதில் எனக்கு வருத்தமே ஏற்படவில்லை. ஆகவே என் சிந்தனை ஓட்டத்தை அனுசரித்து நீயும் மனசஞ்சலம் இல்லாதவனாகி இப்போதே பட்டாபிஷேக ஏற்பாடுகளை நிறுத்திவிடு. லக்ஷ்மணா, எனக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்காக புனித நீர் கொண்டு வரப்பட்டுள்ள அதே குடங்களால் தவசியாக நாம் விரதம் பூணுவதற்கான நீராட்டல் என்னும் சடங்கு நடைபெறும். அதுவும் சரியல்ல. ஏனெனில் இளவரசு பட்டத்திற்குரிய நீராட்டலுக்காக உயர்ந்த நறுமணப் பொருட்கள் சேர்க்கப்பட்டுள்ள இந்த கலச நீர் எனக்கு எப்படி பொருந்தும்? இந்த கலச நீரை நான் உபயோகப்படுத்தினால் கைகேயி அன்னிக்கு புதிதான ஒரு சந்தேகம் ஏற்படலாம். நான் என் கையாலே கொண்டு வரும் தண்ணீர் தான் என் விரத சங்கல்ப கிரியைக்கு பயன்படும். தம்பி, ராஜலட்சுமி எனக்கு கிடைக்காமல் போய்விட்டதே என்று கவலைப்படாதே. அரசாட்சி, காட்டு வாழ்க்கை என்னும் இவ்விரண்டினுள் வனவாசம் மிகச் சிறந்தது. லக்ஷ்மணா, இந்த காரியம் பட்டாபிஷேகம் நின்று போனதற்கு இளைய தாயார் தான் காரணம் என்று சந்தேகப்பட வேண்டாம். விதியின் பிடியில் சிக்கிக் கொண்டவர்தான் அதர்மமான சொற்களை பேசுவார். கைகை விதியின் பிடியில் சிக்கிக் கொண்டிருக்கிறார். அதனால் தான் இப்படி பேசுகிறார். விதி மிகவும் பலம் வாய்ந்தது என்பதை நீயும் தான் அறிவாய். ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம் வத ராமதூதா கிருபா சிந்து மத்காரியம் சாதய பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் இருபத்தி இரண்டாவது சர்க்கம் முற்றிற்று.